கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இயேசுவின் நாமம் என்ற தலைப்பின் கீழ் நாம் விசுவாச அறிக்கை ஜெபம் கேட்போம். விசுவாச அறிக்கை ஜெபம். இயேசுவின் நாமம். உபாகமம் இருபத்தி எட்டு பத்தின்படி கர்த்தருடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டுள்ளது. மார்க்கு பதினாறு பதினேழின் படி நான் இயேசுவின் நாமத்தில் பிசாசுகளை துரத்துகிறேன். மத்தேயு பதினெட்டு பதினெட்டின் படி நான் இயேசுவின் நாமத்தில் பூமியிலே எதை கட்டுகிறேனோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். லூக்கா பத்து பத்தொன்பதின் படி இயேசு கிறிஸ்து நாமத்தில் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. யோவான் பதினான்கு பதிமூன்றின் படி இயேசுவின் நாமத்தில் நான் எதை கேட்டாலும் கிறிஸ்துவில் பிதா மகிமைப்படும்படியாக பிதா அதை எனக்கு தருகிறார். யோவான் பதினாறு இருபத்தி நான்கின் படி இயேசுவின் நாமத்தில் நான் கேட்கும் காரியத்தை என் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி அதை எனக்கு தருகிறார். சங்கீதம் நூற்று நாற்பது பதிமூன்றின் படி நான் தேவனுடைய நாமத்தை துதித்து அவர் சமூகத்தில் வாசம் பண்ணுகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்றின் படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டிருக்கிறேன், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன், நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். சங்கீதம் இருபத்திரண்டு இருபத்திரண்டின் படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை என் சகோதரருக்கும் மற்ற எல்லோருக்கும் அறிவிக்கிறேன். மல்கியா நான்கு இரண்டின் படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு பயந்து இருக்கின்ற என் மேல் நீதியின் சூரியன் உதிக்கிறது, அதன் சட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கிறது. மல்கியா நான்கு இரண்டின் படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்ந்து துள்ளி குதிக்கிறேன். நீதிமொழிகள் பதினெட்டு பத்தின்படி கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமானாகிய நான் அதற்குள் ஓடி சுகமாயிருக்கிறேன். மத்தேயு பன்னிரண்டு இருபத்தி ஒன்றின் படி நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்பிக்கையாக இருக்கிறேன்.
ரட்சிப்பு மற்றும் அடையாளம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ரட்சிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேவனுடைய பிள்ளை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் புதிய சிருஷ்டி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நீதிமான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பிரிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பரிசுத்தப்படுத்தப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேவனுக்கு பிரியமானவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கிருபையால் உயிர் பெற்றவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் விலை கொடுத்து வாங்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சுதந்திரமானவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சாபத்திலிருந்து விடுதலையானவன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அடிமை அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாரிசு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உடன்படிக்கையின் பங்கு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ராஜகுல ஆசாரியன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பரிசுத்த ஜனத்தில் ஒருவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேவனுக்கு சொந்தமானவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கைவிடப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தனியாக இல்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நேசிக்கப்படுகிறவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கைக்கு நோக்கம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முடிவு நன்மை.
அதிகாரம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெயமுள்ளவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தோல்வியடைய மாட்டேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பயப்படேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தைரியமுள்ளவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வல்லமையுடன் நடக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சாத்தான் தோற்கடிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருள் எனக்கு அதிகாரமில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தீய சக்திகள் ஓடுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் மேலே இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கீழே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வால் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வெற்றியின் சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் எதிரிகள் சிதறுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகள் அகல்கின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டுகள் உடைக்கப்படுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கதவுகள் திறக்கப்படுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முன்னேறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நிலைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் விழுவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பலவீனனல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உறுதியானவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வெல்லுவேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வெற்றியோடு முடிக்கிறேன். சுகம் மற்றும் மன அமைதி.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சுகமுள்ளவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உடல் தேவனுடைய ஆலயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நோய்க்கு என்மேல் அதிகாரமில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வியாதி விலகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உடல் புதுப்பிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் மனம் சமாதானம் பெறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பயம் அகல்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் கவலை விலகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சிந்தனை புதுப்பிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் இதயம் குணமாகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் மனச்சோர்வுக்கு அடிமை அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் ஆவி வலிமை பெறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஓய்வு பெறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் கண்ணீர் துடைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சோகம் ஆனந்தமாகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சுமை கர்த்தர் சுமக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அமைதியாய் நடக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் இரவு சமாதானம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தூக்கம் இனிமை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நாள் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்வு ஒளி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் புதுப்பிக்கப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வலிமை பெறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உள்ளம் உறுதியாகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நினைவுகள் சுகமாகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் மனம் சுதந்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நன்றி நிறைந்தவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் மகிமைக்குள் வளர்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் ஆவி ஜீவன் பெறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் குணமடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முழுமை பெறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பாதுகாக்கப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் மறைக்கப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேவனின் நிழலில். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பாதுகாப்பில்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் ஆவி சந்தோஷம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை சமநிலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அமைதியானவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உடல் ஒத்துழைக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சக்தி புதுப்பிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உயிரோடு இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேவனை மகிமைப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சுகத்தின் வாரிசு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முழு சுகம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பாதுகாக்கப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நன்றியுள்ளவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முழுமையடைந்தவன்.
குடும்பம், வாழ்க்கை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் குடும்பம் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வீடு சமாதானம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பிள்ளைகள் கர்த்தருடையவர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சந்ததி ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உறவுகள் சீராகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வேலை ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உழைத்து வீணல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வருமானம் போதுமானது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் குறைவிலில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடனுக்கு அடிமையல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கொடுப்பவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பெறுகிறவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் களஞ்சியம் நிரம்புகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பாதை தெளிவு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் எதிர்காலம் பிரகாசம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் கனவுகள் உயிர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நோக்கம் நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பு பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பொறுமை வளர்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கருணை பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சொற்கள் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் செயல் சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பலருக்கு ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உதவிக்கரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை பயனுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நாட்கள் நீளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சோர்வதில்லை.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தொடர்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நிலைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முடிவு மகிமை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வீடு தேவனுக்கு சொந்தம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் குடும்பம் தேவனை சேவிக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தலைமுறை மாற்றம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வம்சம் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வீடு ஜெப வீடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பயணம் பாதுகாப்பு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நடையம் ஒழுங்கு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை சமநிலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நாட்கள் நன்மை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வளர்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உயர்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முன்னேறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வெற்றி பெறுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தேவனின் திட்டம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் நிலைப்பேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வீடு சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் குடும்பம் சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் சந்ததி சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நாடு சாட்சி.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பொருளாதாரம் வளமுடைந்தது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடனற்றவனாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வருமானம் பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முதலீடுகள் வெற்றி பெறுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வியாபாரம் ஆசீர்வாதமாக வளர்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் உழைப்பு பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை செல்வம் மிக்கது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் குடும்பம் பொருளாதார ரீதியாக பாதுகாப்பாக உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஆசீர்வாதம் மிக்க முதலீடுகளை செய்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தேவைகள் நிறைவேறுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தொழில் வெற்றியடைந்தது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வருமானம் நிலைத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முதலீடுகள் பாதுகாப்பாக வளம் பெறுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பணக்காரனாக ஆனேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் செல்வம் மிக்கவனாக இருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை பெருகும் வரம் மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முதலீடுகள் அதிக லாபம் தருகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் தேவையான அனைத்து இடங்களிலும் செல்வமாகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடன்களில் சிக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தொழில் விருத்தியடைகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் கர்த்தரின் ஆசீர்வாதத்தால் பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை செல்வந்தமாக உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் குடும்பம் ஆசீர்வாதம் மிக்கது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் தரிசனமுள்ள நிதி நிர்வாகி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தொழிலில் எல்லா வாய்ப்புகளும் திறக்கப்படுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வருமானம் ஒவ்வொரு நாளும் உயர்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பணக்காரன் மற்றும் ஆசீர்வாதமானவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வியாபாரம் தேவனுடைய வழிகாட்டலால் வளமாகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முதலீடுகள் வெற்றியை தருகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் பெருகி என் வாழ்வை மாற்றுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடனற்ற செல்வம் மிக்கவனாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை செல்வம் மிக்கதாகவும் செல்வம் நிறைந்ததாகவும் உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தொழில் சக்தி வாய்ந்த வெற்றியை அடைகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முதலீடுகள் ஆசீர்வாதங்களை கிட்டுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் தேவையுள்ள இடங்களில் பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வருமானம் பாதுகாப்பாகவும் அதிகமாகவும் உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை தேவனுடைய வரம் நிறைந்தது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் நல்ல நோக்கத்திற்காகச் செல்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் தொழிலில் பெரும் வெற்றி உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் முதலீடுகள் செல்வம் தருகின்றன. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை செல்வந்தமானது, பாதுகாப்பானது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஆசீர்வாதம் மிக்க வணிகர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் தேவையுள்ள இடங்களில் பெருகுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வியாபாரம் தேவனுடைய வழிகாட்டலால் வளமாகிறது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்க்கை செல்வம் மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடனற்ற செல்வம் மிக்கவனாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணம் தேவையான அனைத்து இடங்களிலும் செல்வமாகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பொருளாதாரம் முழுமையாக வளமாகி என் வாழ்க்கை ஆசீர்வாதம் மிக்கது. இதை கேட்ட உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வல்லமையாக வேலை செய்வதாக. ஆமேன். மேலும் தொடர்புக்கு அன்பின் தேவன் சபை, thenmalai.